என்னை பார்த்தா உனக்கு மனுஷனா தெரியலையா?
ஆமாண்டா, உன்ன மாதிரி வெத்து வீட்டுக்கெல்லாம் சீட் எடுக்க மாட்டேன்டா.
வெத்து வெட்டு டாவா?
ஆமாண்டா, புண்ணாக்கு.
புண்ணாக்கா?
400 தொகுதிகளில் வெற்றி உறுதி, இந்தியா வல்லரசாவதும் உறுதி, அதுவும் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில இந்தியா வல்லரசாக போகுதுன்னு.
இது இந்த நாட்டினுடைய சாவக்கடியா. PS Veerappa ஒரு படத்துல சரியா சொன்னார், இந்த நாடும் நாட்டு மக்களும் நாசமாய் போகட்டும்.
வாரணாசியில பிரதமர் நரேந்திர மோடி வேட்புமனு தாக்கல் செய்யும் போது anbumani ramadoss சொல்றார். ஸோ தமிழ்நாட்டில இருந்தே இப்படியான ஒரு குரல்.
எவ்வளவு பெரிய வசனத்தை பேசுறானுங்க, இவன் தகுதிக்கே இவ்வளவு பெரிய டுபாகர் விட்டான்னா அப்புறம் மேல் மட்டத்தில் இருக்கிறவங்க எவ்வளவு பெரிய டகாட்டி பண்ணுவானுங்க. ஐயா பாருங்க ஐயா இந்த அநியாயத்தை.
வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா.
400 தொகுதி உறுதி, இந்தியா வல்லரசும் ஆக போகுதுன்ற ஒரு நம்பிக்கைக்கான ஒரு வார்த்தையை முன்வைக்கிறார்.
ஐயோ, முக்கால் சைஸ் முளைச்சதெல்லாம் இந்த மாதிரி பேசுதே, இனி முழுசா முளைச்சது என்ன மாதிரி பேசாது.
இன்னைக்கு கூட்டணியில் இருக்கிறாரு மரியாதைக்குரிய மருத்துவர் anbumani ramadoss அவர்கள், அதனால அப்படித்தான் பேசுவார்.
நீ இருப்பியா மனுஷனா? நீ மானம் கெட்ட பயல, நான் மானம் உள்ளவன்டா.
இந்தியா வல்லரசாக போகிறது மோடியின் ஆட்சியில் அப்படின்னா இந்த 10 ஆண்டுகள்ல வல்லரசு ஆகலை என்பதை ஒத்துக்கொள்கிறார் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிறேன்.
ஒரு மனுஷனுக்கு ஒரே நாள்ல எத்தனை கண்டம்டா சாமி.
இன்னொன்று, மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் அரசியல் ரீதியாக எனக்கு விமர்சனங்கள் இருந்தாலும் அவருடைய சமூக நீதி போராட்டங்கள், இடஒதுக்கீட்டுக்கான போராட்டங்கள் உள்ளிட்டவற்றின் அடிப்படையில் அவர் மீது எனக்கு எப்பொழுதும் ஒரு தனி மரியாதை உண்டு.
என்னடா உளர்ற?
உளரல தலைவரே, நம்ம பிளான் படி எல்லாம் பக்காவா போயிட்டு இருக்கு.
என்னடா பிளானு?
அதான்டா நானும் கேக்குறேன், என்னடா பிளானு?
மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் ஒரு விமர்சனத்தை வைத்தார் சில கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ரொம்ப வருஷம் இல்லை, சில பாஜக ஆட்சியில, பாஜக இரண்டாவது முறை ஆட்சிக்கு வந்த பொழுது நினைக்கிறேன்.
யாரா இந்த பசங்க? இந்த மாதிரி சம்பவங்கள் நடைபெறும் பொழுது வெளியாட்கள் யாரும் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல நான் உங்ககிட்ட.
நியூஸ் 18 தமிழ்நாட்டுக்கு ஒரு பேட்டி அளிக்கிறார். அந்த பேட்டி கூட என்கிட்ட இருக்கு, நான் வேணாலும் பிளே பண்ணி காட்டுறேன். பாஜகவிற்கு என்ன மதிப்பெண்கள் அளிப்பீர்கள் அப்படின்னு கேட்கிறார்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
அவங்க உங்களை கலாய்க்கிறது எனக்கு கோபமா வருது பாஸ்.
அத சிரிச்சின்னு தான் சொல்லுவியா?
மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் சொன்ன பதில், பூஜ்ஜியத்திற்கு கீழே ஏதாவது மதிப்பெண்கள் இருக்கிறதா, இருந்தால் அதைத்தான் நான் பாஜகவிற்கு கொடுப்பேன். பாஜக எதையுமே செய்யவில்லை, பூஜ்ஜியத்திற்கும் கீழ் ஏதாவது இருக்குதா அப்படின்னு கேட்டவர் ஐயா ராமதாஸ் அவர்கள். இன்றைக்கு கூட்டணியில் இருக்கிறார்கள்.
மாதிரி குடிக்கிறாங்களே ஐயா, இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
272 என்ற தனித்த பெரும்பான்மையை பாஜக பெறுவதே கடினம் என்பது பாஜகவினருக்கே தெரிய தொடங்கிவிட்டது.
4 கட்ட தேர்தல் முடிஞ்சிருக்கு, இன்னொரு 3 கட்ட தேர்தல் இருக்கு. இப்பயே அவங்க வந்து டிக்ளேர் பண்றாங்க மெஜாரிட்டி வந்துருச்சுன்னு.
நான் எத்தனை பேருக்கு தண்ணி காட்டியிருக்கேன், எனக்கு இவன் தண்ணி காட்டுறானா? பேருக்கிட்டான்.
பெட்டியை உடைக்கிற அன்னைக்கு எல்லாமே தெரியத்தானே போகுது என்ன நடக்க போகுதுன்னு. இப்போ இதுவரைக்கும் பேசக்கூடியது எல்லாமே திரு தேவேந்திரன், எல்லோருமே அவரவர் விருப்பத்தை தானே பேசுறோம்.
அரசன் நின்று கொல்லுவான், தெய்வம் அன்றே கொல்லும். அது இந்த காலம். இந்த ஜென்மத்துல செஞ்ச பாவம் இந்த ஜென்மத்திலேயே அனுபவிக்கணும். நீங்க அனுபவிப்பீங்க.
இப்ப எனக்கு ஒரு விருப்பம் இருக்குது, டு பி ஃப்ராங்க், பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடாது. அது என்னுடைய
கிருத்தரம் புடிச்சவன் சார்.
பாஜக வெற்றி பெறும் என்று சொல்லக்கூடியவர்கள் தரப்புல ஆதாரங்களே தரவுகளே இல்லாமல் வெறும் நம்பிக்கை அடிப்படையில் விருப்பத்தின் அடிப்படையில் மட்டுமே பேசிட்டு இருக்காங்க.
வேலையே நம்பர் 1 முட்டாள் பாத்திருக்கீங்களா?
யார் சார் அது?
இவன் தான். செல்ஃபி எடுத்துங்க.
272 இடங்களை பெறுவதே கடினம் பாஜக என்பதுதான் கலை யதார்த்தம். அப்படித்தான் கூட்டணியும் இருக்கிறது.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
பாஜக மிக மோசமாக தோற்கும் நான் எங்கேயுமே வந்து சொல்லல. ஆனால் தனித்த பெரும்பான்மையோடு பாஜக வெற்றி பெறுவது என்பது இயலாத காரியம். நான் திருப்பி திருப்பி சொல்றேன்.
சார், ஏன் சார், ஏன் என்ன கண்டாவே உங்களுக்கு ஆகாதா?
பாஜக 272 தாண்டறதுங்கிறது பெரிய பெரிய இமாலய சாதனை, வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறது என்னுடைய உறுதியான.
ஆனா அந்த சாதனையோட செய்யக்கூடியவர் தானே மோடி.
தம்பி காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத காமெடி பண்ணாதேன்னு சொல்லியிருக்கேன் நானு.
இல்லைங்க, போன முறை செஞ்சாருங்க,
செஞ்சிருக்காருல்ல, அதுக்கு முந்தின முறையும் செஞ்சாரு.
அமாவாசை. இந்த நாயெல்லாம் எனக்கு ஒரு எதிரியாடா.
இதெல்லாம் ஜகஜம்னு வாங்க போலாம்.
அதாவது உத்தரப்பிரதேச சட்டமன்ற தேர்தலில் பாஜக பெற்ற வெற்றி அதற்கு முந்தைய பாஜக பெற்ற வெற்றியை விட குறைவு. ராஜஸ்தானிலும் மத்திய பிரதேசத்திலும் காங்கிரஸ் வெற்றியை பெற்றது.
வாரியாத்தா, ஊர் போய் சேர்ற வரைக்கும் மட்டும் வாயை கொடுக்காம போய் சேரணும். அப்படி மட்டும் நல்லபடியா சேர்த்து விட்டு அடுத்த மாசம் மொட்டை அடிக்கிறேன் நான்.
இம்முறை பாஜக 272 தொடுவது மிக மிக சிரமம்.
திருந்துங்கடா டேய். ஐயா, இவ்வளவு நாளா மூடி கிடந்த அறிவு கண்ண நீங்க திறந்துட்டீங்கயா.
உன் கண்ணனை துருப்பிடிச்ச இரும்பு பெட்டியா பீரோவா நான் திறக்கிறதுக்கு?
ஆனா இந்த முறை அதை மாத்தி காட்டுவாங்க. கூடுதலான வாக்குகள் வரும். தெலுங்கானாலேயோ ஆந்திராலேயோ ஒடிசாலையும் மேற்கு வங்கத்திலையும் கூடுதலான வாக்கும் சீட்டும் கிடைக்கும்னு சொல்றாங்கல்ல.
எங்கெல்லாம் வரும்?
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
போடா கொய்யால, காசாடா முக்கியம், கூவல் தான்டா முக்கியம். அதுவும் வித்தியாசமா கூவுறான்டா அவன்.
மேற்கு வங்கத்திலையும் ஒடிசாலையும் தெலுங்கானா ஆந்திராலையும் கூடுதலா வரும்னே சொல்றாங்களே.
தமிழ்நாட்டுல வருமா? எந்த கருத்து கணிப்பு?
தேசிய அளவிலான ஊடகங்களின் கருத்து கணிப்பு.
அந்த கருத்து கணிப்புல பர்சன்டேஜ் எவ்வளவு சொன்னாங்க? இடமா தேசிய அளவுல எந்த கருத்து கணிப்பு அதை சொல்லல.
மாநிலத்தில் ஒரு தமிழ் தொலைக்காட்சி, பிரபல தொலைக்காட்சி நடத்திய கருத்து கணிப்புல அப்படி சொன்னாங்க. ஆனா அவங்களே பர்சன்டேஜ் என்ன சொன்னாங்க தெரியுமா?
அது என்ன?
ஐயோ வேணாம், அசிங்கமா இருக்கும்.
சும்மா சொல்லு. அசிங்கமா இருக்குமா? அப்படின்னா காதல சொல்லு. சொல்லலைன்னா என் தலை வெடிச்சிரும்டா. சொல்லு.
பர்சன்டேஜ் குறைவு, ஆனா இடங்கள் அதிகம். நாங்க அதிமுக விட அதிமுக அதிக பர்சன்டேஜ் வாங்குவோம், ஆனா இடங்கள் குறைவுன்னு போட்டாங்க.
இப்படி குண்டக்க மண்டக்க பேசினா ஒரு மனுஷன் என்னதாப்பா பண்ண முடியும்பா?
இல்ல சார், விற்பனரான பிரசாந்த் கிஷோர் சொல்றாரு சவுத்துல கூடுதலா வரும்.
நான் சொல்லிடுறேன். இல்ல, நான் அதே பிரசாந்த் கிஷோர் தான் சொன்னாரு, பாஜக கடந்த முறை வெற்றி பெறுவது போல் இந்த முறை வெற்றி பெறுவது எளிதல்ல அப்படிங்கறத அவர் சொன்னார்.
ஸ்ட்ராட்டஜிக்கல்ல ஒரு கூடுதலா ஈஸ்ட்லயும் சவுத்லயும் வருவாங்க.
அப்புறம் அப்ப என்ன சரி இங்க அப்ப என்ன அர்த்தம்? நார்த்ல குறையும்னு புரிஞ்சுக்கலாமா? பிரசாந்த் கிஷோர் தானே அதையும் சொன்னாரு. அப்புறம் பிரசாந்த் கிஷோர் வந்து அவரும் என்ன சொல்றது, ஒரு ஒரு தேர்தல் விற்பனரா இருக்கலாம்,
கடவுள் இல்லையே, நான் சாம்புமானே, அன்பே வெங்கடாச்சலம் இல்லையா?
அன்பே சிவம் இல்ல.
ஐயோ அதான் சொல்லிட்டோம், புதுசா ஏதாவது சொல்லலாம்னு பார்த்தேன்.
கருத்து கணிப்புகளை சொல்லக்கூடியவராக இருக்கலாமே தவிர
இல்ல ஸ்ட்ராட்டஜிக்கல் வகுத்து கொடுக்கிறவர் பல கட்சிகள் ஆட்சிக்கு வர்றதுக்கு
இருக்கலாம். சரி, கடவுள் இல்லை, இல்ல இது யாருமே கடவுள் இல்லை இல்ல.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களா?
இவர்கள் வகுத்து கொடுத்துத்தான் இங்க வந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் 96ல தோற்றாரா?
வாயில என்ன தவடாடா புண்ணாக்காடா தடிமாடு வாயை திறந்து சொல்லடா.
இவன் பேசலனா இன்னில இருந்து இவனுக்கு சோறு போடுறதை நிறுத்திடுங்க.
எந்த தேர்தல் விற்பனர் வந்து தேர்தல் இதெல்லாம் சொல்லி கலைஞர் ஒரு தேர்தலில் கூட தோக்காமலே வந்தாரு.
மாமா மாமா.
இவங்க எல்லாம் எங்கிருந்து வந்தாங்க? இந்த தேர்தல் விற்பனர்கள்லாம் எப்போ வந்தாங்க? அதுக்கு முன்னாடி அங்க என்ன நடந்துச்சு? தேர்தல் நடக்காமலே இருந்துச்சா?
இன்னைக்கு அவங்க தானே.
அதனால இல்ல, நான் ஏன் சொல்றேன்னா, இவர்கள் எல்லோரையும் தாண்டி வெற்றி தோல்வியை தீர்மானிக்க போறது யாரு? மக்கள்.
எஸ்.
ஆரம்பத்திலே உனக்கு அறிவு இருந்திருக்கணும். இப்ப வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்? சரி சரி வா.
இந்த தேர்தல் முறையா நடந்திருக்கா? என்கிட்ட ஒரு 4-5 ஆதாரம் இருக்கு.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
உத்தரப்பிரதேசத்துல காவல்துறையை போய் மிரட்டுது அப்படிங்கிற செய்தியை நம்ம வந்து பாக்குறோம் விஷுவலோட. பாஜகவுக்கு தான் ஓட்டு போடணும்னு.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்கள்ல, தென் மாநிலங்கள்ல பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர்கள் நேரடியாக இஸ்லாமிய வாக்காளர்களை மிரட்டக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்கிறோம்.
நீங்க சொல்ற அந்த ஹைதராபாத் சம்பவத்துல அந்த வேட்பாளர் மேல வழக்கு பதிவு செய்யறதா சொல்லியிருந்தாங்க.
சார், நீங்க எப்ப சார் இதெல்லாம்?
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
இந்தியா முழுக்க நடக்குது. நீங்க கடும் நடவடிக்கை எடுத்திருக்கிறீங்க அப்படிங்கிறது உண்மை என்றால் இது நடந்திருக்க கூடாது தானே?
இத பார், உன்ன மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கிறதுனாலதான் என்ன மாதிரி ஆளுகளுக்கு கெட்ட பேர் வர்றது.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.